ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இதுவரையிலும் விரய குருவாக இருந்து எல்லா விரயத்தையும் கொடுத்துட்டாருங்க. அது சுப விரயமாகவும் இருக்கட்டும், ஒரு அனாவசிய விரயமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்த்துட்டீங்க. இனிமே புதுசா ஒரு விரயம்னு நீங்க பார்க்க போறது கிடையாது. ஒரு வருஷமா விரயத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குருவாக வந்து உட்கார்றார். ஜென்மகுரு ராமர் வனத்திலே, சரிங்களா, சீதையை தொலைத்ததும் அதுக்கப்புறம் அவர் சீதையை கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வர்றார். அப்ப ராமருக்கே இந்த நிலை அப்படின்னா நார்மல் மனிதர்களான நமக்கு நிலை எப்படி இருக்கும்? அதனால இது புதனுடைய வீடு அப்படின்றதுனாலையும் ஜென்மகுரு அப்படின்றதுனாலையும் உங்களுடைய டாக்குமெண்ட்ல ரொம்ப கவனத்தோட இருக்கக்கூடிய நிலையில இப்ப நீங்க இருக்கீங்கங்க. ஜென்மகுரு அவர் காசு கொடுக்குறாரு கொடுக்கல எது வேணாலும் இருக்கட்டும், எப்படி அவர் அதிசாரம் ஆகிறதுனால உங்களுக்கு இந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் ஏதோ ஒரு வகையில காசு என்னமோ ஒண்ணு வந்துருங்க, பிரச்சனை கிடையாது. பணம் பற்றி இங்க பிரச்சனை இல்லை ஜென்மகுருல. உங்களுக்கு ப்ராப்ளம் எங்க அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்டை தொலைக்கிறதோ இல்லை விலை உயர்ந்த பொருளை தொலைக்கிறதோ இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கு. உங்களுடைய வேலட்ல கவனமா இருக்கணும். உங்களுடைய பாஸ்போர்ட்டு, கவர்மெண்ட் ஐடிஸு எல்லாத்துலேயுமே நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் வந்து ரேஷன் கார்டை கடையிலேயே விட்டுட்டு வரக்கூடிய நிலை கூட உருவாயிடும். அதனால கொஞ்சம் இந்த டாக்குமெண்ட் விஷயத்துல கவனத்தோட இருக்கிறது அப்படின்றது தான் இந்த ஜென்மகுருல நீங்க ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அது போக உங்களுக்கு இடமாற்றம் கன்ஃபார்ம்டா இருக்குங்க. அப்ப எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் இடமாற்றம் இருக்கா அப்படின்னா நீங்க வந்து பூர்வீகத்திலேயே இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டா இடமாற்றம் உண்டுங்க. உங்களுடைய பூர்வீகத்தை விட்டு நீங்க, அதாவது பிறந்த இடத்தை விட்டு நீங்க தள்ளி இருக்கீங்க அப்படின்னா இடமாற்றம் அப்படின்றது கொஞ்சம் பக்கத்துல ஏற்படக்கூடியதாக இருக்கக்கூடிய நிலை இருக்கு. நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பரிகாரம் சொல்லிட்டோம். இந்த இடமாற்றம் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், உங்க வீட்டுக்குள்ளேயே ஃபர்னிச்சர்ஸை டைரக்ஷன்ஸ் மாத்தி போட்டுக்கோங்க. புது ஃபர்னிச்சர்லாம் வாங்க சொல்லலை, ஏற்கனவே ஜென்மகுரு செலவு அதிகமா ஏற்கனவே ஒரு வருஷம் பண்ணிட்டீங்க, அதனால புதுசா ஃபர்னிச்சர்லாம் வாங்க வேண்டாம். உள்ள ஃபர்னிச்சரையே டைரக்ஷன் மாத்தி போட்டீங்கன்னா போதும். இந்த நிலை உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு வருடத்திற்கு குடும்பத்துல உள்ளவங்க உங்களோட பேச்ச ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கு கூட கேட்க மாட்டாங்க. அதனால யாருக்கும் நல்லது சொல்றேன், அட்வைஸ் பண்றேன் அப்படின்லாம் போகவே போகாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போங்க. வேலையில கூட சரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன வேலை செய்யணுமோ அதை செய்துட்டு வந்துட்டே இருங்க. மத்தவங்களுடைய வேலையில தலையிடாதீங்க. அவங்க உங்களை வந்து எனக்கு இதை பண்ணி கொடுன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அதெல்லாம் அக்செப்ட் பண்ணாதீங்க. உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டே இருங்க. ஏன்னா ஜென்மகுருல வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டுல வந்தாதான் அப்படின்னோ இல்ல பத்துல வந்தாதான் அப்படின்னோ வேலை பறிப்போகும்னோ அப்படிலாம் கிடையாதுங்க. ஜென்மகுருலையுமே வந்து வேலை பறிப்போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால உங்களுடைய வேலையில மட்டும் நீங்க கவனத்தோட இருந்தீங்கன்னா போதும். ஜீரோலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கிற நம்பர்ஸ்ல கவனத்தோட இருங்க. ஏன்னா புதன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டிங்ல நிறைய இருக்கக்கூடியவங்க இருக்கிறீங்க. ஸோ இதுல நீங்க ஜீரோலேருந்து ஒன்பதுக்குள்ள எந்த நம்பரை வந்து கொஞ்சம் மாற்றி போட்டாலும் ஏகப்பட்ட பிழைகளாகும். அதன் மூலமாக உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படும். ஜென்மகுரு அவமானத்தையும் கொடுப்பார், பிரிவுகளை கொடுப்பார். பொதுவாக இந்த mithunam கன்னிக்கு குரு பகவான் பாதகாதிபதி அப்படின்றதுனால அவர் உங்களுக்கு நல்லது பண்ணவே மாட்டார். பாதகம் பண்ணாம இருந்தா போறோம், நல்லதெல்லாம் பண்ண வேண்டாம், பாதகம் பண்ணாம இருந்தாலே போறோம். அவரே வந்து உட்கார்றார், பாதகாதிபதியே பாதகத்துல வந்து உட்கார்றாரு, உங்களுக்கு ஜென்மத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். புதன் குரு பரிவர்த்தனை யோகத்துல போனாலுமே உங்களுக்கு சில காலங்கள்ல அந்த மாற்றம் ஏற்படும் அப்படின்றதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோட இருக்கிறது நல்லது. இந்த ஜென்ம குருவானவர் உங்களுக்கு அனுபவ பாடங்களை அதிகமாக கொடுக்க போகிறார். இந்த அனுபவத்தை வைத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி முன்னேறணும் அப்படின்றத நீங்க கத்துக்கோங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் தீருவதற்கும் பிரிந்தவர் மீண்டும் ஒன்று சேருவதற்கும், இதுவரையிலும் பிரிவினை இல்லை அப்படின்னா கூட இனிமே நாங்க பிரிஞ்சிருவோமோன்னு ஒரு பயம் ஒரு கலக்கம் மனசுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல சிறந்த பரிகாரம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கோவிலுக்கு வியாழக்கிழமை தோறும் சென்று ரெண்டு நெய் விளக்கு போடுறதோட அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆர்ஃபனேஜ்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுங்க. கையில காசா கொடுக்காதீங்க, ஃபீஸா கொண்டு போய் கட்டுங்க. அது போக அவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுங்கள். புதனும் டீச்சர் தாங்க, அதனால பாடம் சொல்லி கொடுங்க. இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னாலே இதுவே ஒரு சிறந்த பரிகாரம். நீங்க வேற எதுவும் பெருசா பண்ணணும்னு இல்லை. இல்லை எனக்கு இன்னும் ஏதாவது ஒரு நல்ல இது சொல்லணும் அப்படின்னாக்கா மஞ்சள் கலர் இனிப்பு இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுங்க. குருனா குழந்தை, அதனால அவர் வந்து மஞ்சள் நிறம் அப்படின்றதுனால மஞ்சள் கலர் லட்டு இதை வந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வார வாரமோ இல்ல மாதம் ஒரு முறையோ வியாழக்கிழமையில கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இனிப்பான செய்திகள் உங்களை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க பாக்குறது எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்துல மிதுனத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை சார்ந்து இந்த பலன்களானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
அதனால ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.